Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் இட்லி தோசைக்கு மாற்றாக இதுவரை சாப்பிடாத புது விதமான டிஃபன் முருங்கைக்கீரையும் பொட்டுக்கடலையும் சேர்த்து இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இப்போ செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரை பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. கூடவே 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு பருப்பெல்லாம் செவந்ததும் இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சியும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்து லைட்டாக வதக்கிக்கங்க. வதக்க பார்த்து இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. உப்பு சேர்த்து கலந்துட்டு இதோட 1 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை தண்ணீரில் அலசிட்டு சேர்த்துக்கங்க. இது மாதிரி முருங்கைக்கீரையை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நம்ம வெங்காயத்தோடு உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் அதிலே முருங்கைக்கீரை வதங்கி கொஞ்சம் வெந்து சாஃப்டாகிடும். இப்போ இதோட அரைக்கப்பளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கங்க. தேங்காவையும் சேர்த்து அந்த சூட்லேயே கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் கலக்க வேண்டியதில்லை. அந்த சூட்லேயே கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி அப்படியே ஆற விட்டுடுங்க. ஆறட்டும். இப்போ சின்ன மிக்சர் ஜார் எடுத்துக்கங்க. அதில் அரைக்கப்பளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா நைஸாக பவுட்ரு பார்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பொட்டுக்கடலை பொடியை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே மிக்சர் ஜாரில் அரைக்கப்பளவுக்கு வறுத்த வேர்க்கடலை தோலோடய சேர்த்துக்கலாம், இல்லை தோல் நீக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 வரமிளகா, 2 பத்தை தேங்காய், கூடவே உரித்த பூண்டு 2 பல் சேர்த்துக்கங்க. ஒரு கொட்டை புளி. இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும், அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லை. 2 சின்ன வெங்காயம், இல்லாட்டி பெரிய வெங்காயத்தில் கால்வாசி மட்டும் சேர்த்துக்கங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா ஒரு ஓட்டு ஓட்டின பிறகு தண்ணீர் ஊற்றி நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. சட்னி ரெடியாக எடுத்து இதில் தாளிப்பை சேர்த்து கலந்திங்கன்னா நல்ல சுவையான இந்த டிஃபனுக்கு ஏற்ற சட்னி ரெடி. அப்படியே இருக்கட்டும். இப்போ ஏற்கனவே நம்ம பொட்டுக்கடலை பொடியை அரைச்சி பவுலில் சேர்த்துருந்தோம். அது கூடவே அரைக்கப்பளவுக்கு கோதுமை மாவு, அரைக்கப்பளவுக்கு கேழ்வரகு மாவு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு ஒன்றும் பாதியமாக இடித்து சேர்த்து மாவோட நல்லா கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதில் நம்ம வதக்கி ஆற வச்ச வெங்காயம், முருங்கைக்கீரை, தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கங்க. நல்ல மணமாக சுவையாக இருக்குங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சுவையில் செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டிகள் இல்லாமல் கொஞ்சம் திக்காக அடமாவு பதத்துக்கு கலந்துக்கங்க. எடுத்த உடனே அதிகமாக தண்ணீர் சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து இது மாதிரி கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கங்க.
இப்போ கொஞ்சம் திக்காக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து இது மாதிரி கொஞ்சம் திக்காக கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கலந்த மாவை ஊரெல்லாம் வைக்க வேண்டியதில்லை, சோடா உப்பும் சேர்க்க வேண்டியதில்லை. உடனே தோசை தவாவை சூடு பண்ணி அதில் 1.5 கரண்டி அளவு மாவை ஊற்றி கொஞ்சம் தடிமனாக தீத்திக்கங்க, ரொம்ப மெலிசாக இல்லாமல். இப்போ இது மேலே கொஞ்சமாக நல்லெண்ணெய் சுற்றீரும் விட்டு ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டுக்கங்க. திருப்பி போட்டு இன்னொரு சைடும் வெந்து செவந்ததும் எடுத்துருங்க. நல்ல மேலே மொறு மொறுன்னு உள்ள சாஃப்டான சுவையான அடை ரெடி ஆகிடுது. இதை நீங்கள் காலை பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சு தரலாம், நைட்டு டின்னருக்கும் செஞ்சு தரலாங்க. ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். இது கூடவே அரைச்சி எடுத்து வச்ச வேர்க்கடலை சட்னியோடு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். இன்னும் கொண்டா கொண்டான்னு 2 எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வீட்டில் இட்லி தோசைக்கு மாவில்லாத சமயங்களில் இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய இந்த டிஃபன் ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.